சமீபத்திய இடைத்தேர்தலுடன் மாநிலங்களவை எம்பிக்களின் எண்ணிக்கை இருநூற்று முப்பத்து நான்காக உயர்ந்துள்ளது. இதில் பாஜகவுக்கு இதில் பாஜகவுக்கு தொன்னூற்று ஆறு எம்பிக்களும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நூற்று பதிமூன்று எம்பிக்களும் உள்ளனர். இந்நிலையில் மசோதா வாக்கெடுப்புகளில் நியமன உறுப்பினர்கள் பொதுவாகவே அரசுக்கு ஆதரவாக வாக்களிப்பர் என்பதால் ஆறு நியமன எம்பிக்களுடன் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலம் நூற்று பத்தொன்பதாக உயர்ந்துள்ளது. தற்போதைய மாநிலங்களவையில் மசோதாக்களை நிறைவேற்றுவதற்கான பெரும்பான்மைக்கு நூற்று பதினெட்டு உறுப்பினர்களின் ஆதரவு போதுமானதாகும். ஆகவே பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைத்துள்ளதால் வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதா உள்ளிட்ட முக்கிய மசோதாக்களை மாநிலங்களவையில் நிறைவேற்ற இனி மத்திய அரசுக்கு சிக்கல் இருக்காது என கூறப்படுகிறது.